வணக்கம். எல்லாத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். 2026ஆம் ஆண்டு வந்து தொடங்க போகுது. அதில் வந்து மேச ராசிக்காரங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குரு வருட கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான், அப்புறம் வந்து வருட கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான், இவங்களை அடிப்படையாக வச்சு ஜென்ரலாக வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து எப்படி இருக்குது, எந்தெந்த வீடுகளை வந்து இந்த குரு பகவான் பார்வை செய்கிறார், சனி பகவான் பார்வை செய்கிறார் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். எந்த மாதிரி பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். மெயினான பலன்களை வந்து கொடுக்குறவங்க யாருன்னா சனி பகவானும் குரு பகவானும் தான். அப்போது சுபகிரகம்னு சொல்லக்கூடியது குரு பகவான், பாவகிரகம்னு சொல்லக்கூடியது வந்து சனி பகவான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில தான் வந்து குரு பகவான் வந்து இருக்கிறார். இவர் வந்து எத்தனை நாளைக்கு அந்த ராசியில் இருப்பார் அப்படின்னா 1/6/2026ஆம் ஆண்டு வரைக்கும் வந்து மிதுன ராசியில வந்து இருப்பார். சரி, இவர் எந்தெந்த வீடுகளை வந்து பார்ப்பார்? ஏன்னா குரு பார்வைக்கு கோடி குற்ற நிவர்த்திங்கிற ஒரு பழமொழி வந்து உண்டு. எந்த எந்த வீட்டையெல்லாம் பார்வை செய்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து துலா ராசியை வந்து பார்ப்பார். அப்போ மேச ராசிக்காரங்களுக்கு துலா ராசி என்ன ராசியாக வந்து வரும் அப்படின்னா ஏழாவது ராசியாக வந்து வரும். ஏழாவது ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால திருமண வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. மேசராசிக்காரங்களுக்கு வந்து இளமை பருவத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இப்போ வந்து திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி திருமணமாக இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு அந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு நல்ல அந்யூன்யம் வந்து ஏற்படும். ஏன்னா குரு பார்வைக்கு வந்து கோடி குற்ற நிவர்த்திங்கிற அடிப்படையில் அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்வை செய்கிறதுனால அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் தன்னுடைய ஏழாம் பார்வையாக குரு பகவான் தனுசு ராசியை வந்து பார்ப்பார். தனுசு ராசி உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடமா வந்து வரும், பாக்கிஸ்தானமாக வந்து வரும். அப்போது ஒன்பதாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால ஒன்பதாம் அதிபதியாக குரு பகவான் இருந்து, ஏன்னா அவர் தான் பாக்கிய அதிபதி மேச ராசிக்கு, அவர் வந்து மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஒன்பதாம் வீட்டையவே பார்வை செய்கிறதுனால ஒன்பதாம் இடம் தான் வந்து பாக்கியஸ்தானம். நமக்கு என்ன கிடைக்கணும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது வந்து அந்த ஒன்பதாம் இடம் தான். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உங்களை தேடி வந்து வரும். அப்புறம் வந்து ஒன்பதாம் இடம் வந்து தந்தையை வந்து குறிக்கிறது, குருநாதரை வந்து குறிக்கிறது, உயர்கல்வி வந்து குறிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய இடம் தான் வந்து இந்த ஒன்பதாம் இடம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஆன்மீக நாட்டங்கள் வந்து அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து மேசராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து கும்பராசியை வந்து பார்ப்பார். கும்பராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து லாபஸ்தானம்.
அப்போ லாபஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது வந்து சிறப்பு. ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு லாபங்கள் வந்து கிடைச்சிட்டு தான் இருக்கும். 11ஆம் இடம்ங்கிறது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களில் வந்து நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த இடத்த வந்து குரு பகவான் பார்வை செய்யறதுனால நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறதும் வந்து இந்த 11ஆம் இடம் தான். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக வந்து ஏதாவது ஒரு நன்மையான பலன்களை வந்து உங்களுக்கு நடக்கும். ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறார். உங்களுக்கு வந்து ஏழரை சனிங்கிற அமைப்பில் விரயச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது. அதனால சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து இந்த காலகட்டத்தில் எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல வந்து பெருசாக வந்து நல்ல பலன்கள் வந்து இருக்காது. ஏதாவது போட்டி பொறாமைகள் பிரச்சனையாகிறது, மேல் அதிகாரி கிட்ட வந்து நல்ல பேர் வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ காலகட்டத்தில் வந்து ஏற்படும். ஏன்னா அவர் வந்து 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையை வந்து ரிஷபராசியை வந்து பார்ப்பார். இப்போ மேசராசிக்கு வந்து ரிஷபராசி வந்து 2ஆம் இடம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த வீட்டை வந்து சனி பகவான் பார்வை செய்கிறதுனால, தனஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்வை செய்கிறதுனால கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையுமே வந்து ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, நகையை கடனாக கொடுக்கறது, பணத்தை வந்து கடனாக கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையை எதுவுமே வந்து மேசராசிக்காரங்க வச்சுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக வந்து தனுசு ராசியை வந்து பார்ப்பார். தனுசு ராசி உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானமாக வந்து வரும். அதாவது குரு பார்வையும் வந்து தனுசு ராசிக்கு உண்டு, சனி பார்வையும் வந்து தனுசு ராசிக்கு வந்து உண்டு. சனி பகவான் கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவான பலன்கள் வந்து குறைஞ்சு குரு பார்வைக்கு வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துல மட்டும் எந்த ஒரு புதிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்புன்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷபராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.